ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. தனா காணுங்கிறனால புவனேஸ்வரி வந்து ரகுராம் கூட செமையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் செம ட்விஸ்ட்டாக தனாவை வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க நம்ம மாயா. வேறு லெவலில் கொண்டு போனாங்கன்னே சொல்லலாம். சாருக்கு செம அதிர்ச்சி, செம பல்பு கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க சாருவும் சரி தனாவும். கரெக்டாக வந்து பைக்கில் வந்துட்டு இருக்கப்ப சிவராமன் வந்துட்டாப்புல. வந்தோன்னே வந்து தனா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சிட்டதுக்கப்புறம் எதுக்குமா நீ இந்த நேரத்தில் நடந்து வந்துட்டு இருக்க, இல்லை காற்று வாங்கலான்ட்டு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, நீ காற்று வாங்குறதெல்லாம் வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடியில் வரலாம்ல, இதை விட்டுவிட்டு தெருவில் நடந்துகிட்டு இருந்தால் இந்த நேரத்துலலாம் இருக்கக்கூடாது, வா போகலாம் அப்படிங்கிறப்ப, இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, நான் தனியாக நடந்துக்கிறேன், நான் உனக்கு சொல்கிறதே புரியலையா, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏற்றிட்டு போயிடுறாங்க. தனாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு பேக் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாங்க. அதோட அந்த சீன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் வந்து பரபரன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து சாமிக்கு வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏங்க நம்ம தனாக்கு வந்து நிச்சயம் வந்து நடக்கும்னு நான் நினச்சி பார்த்தேன், ஆனால் புவனேஸ்வரி குடும்பத்தோடு நடக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு சொல்கிறப்ப நானும் அப்படி தான் நினைக்கல. எது எப்படியோ நம்ம குடும்ப கௌரவம் வந்து நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றணுமே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து பரபரன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மணி வந்து எல்லா இடத்துலையும் தோரணம்லேருந்து எல்லாம் கட்டிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சீனு வந்து மாயாவை பார்த்துட்டு, மாயா நீ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் அழகாக தான் இருக்கேன்னு அது எனக்கே தெரியும், ஆனால் நீ ஒன்றும் ஐஸ் வைக்க தேவையில்லை, நான் எங்கே ஐஸ் வைக்கிறேன், உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பார்த்து டக்குன்னு லைட்டாக கண் அடிக்கிறாங்க. போச்சு காலையிலேயே வந்து நீ ஏன் இப்படி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, நான் எங்கே கிண்டல் பண்ணேன், நான் நிஜத்தை தான் சொல்கிறேன், இந்த சுடிதாரில் நீ இன்னும் அழகாக இருக்க அப்படின்னப்ப வெக்கப்பட்டு மாயா வந்து சிரிக்கிறாங்க. கரெக்டாக கிட்டக்க வர்றப்ப இந்த பக்கம் வந்து மணி வந்துடுறாப்புல. மணியை பார்த்தோன்னா டக்குன்னு நவுந்து ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க. வாசலில் வந்து தோரணம் கட்டிகிட்டு இருக்காப்புல மணி. கரெக்டாக வந்து வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் இந்த மகாலிங்கமும் அவன் ஒய்ஃபும் கிளம்பி வந்துடுறாங்களே அப்படின்னு, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, பார்த்தா தெரியலையா தோரணம் கட்டிகிட்டு இருக்கேன், சரி சரி அப்படின்னு உள்ளே போங்க அப்படின்னா, ஏங்க நான் தாங்க சம்மந்தி, ரெண்டு சம்மந்தியும் ஒன்றா பார்க்கணும்ல, அதுக்காக தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் இவ்வளோ உதச்சா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து கரெக்டாக வந்து மணி அப்போ குறுக்க வந்து சம்மந்திக்கு காஃபி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆமாம் எதுக்கு இவ்வளோ பரபரன்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, தனா தான் இல்லைன்னு தெரியும் இல்லை, அது நமக்கு தெரியும், அவங்களுக்கு இன்னும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, தனா ரெடி ஆகிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க சாருக்கிட்ட. ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு தான் இருக்கான், நான் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், அதான் அப்பா வந்துட்டாங்க அப்படிங்கிறனால கீழே வந்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடுவா அப்படின்னு சாரு வந்து பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க ஜானகி கிட்ட. அவ மறுபடியும் மணி இடையில குறுக்க வந்து காஃபியை இன்னும் கொடுக்கலையா, நான் வேணால் போட்டுட்டு வரட்டும் அப்படின்னு. இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல போங்க சம்மந்தி, இந்த ஆள் வேறு குறுக்க ஒரு வார்த்தை சேர்த்து பேசாமல் அப்போ பார்த்தாலும் காப்பி காப்பின்னு வந்து இடையில குறுக்க சொல்லிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. கரெக்டாக புவனேஸ்வரியும் வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக எல்லோரும் தாம்பூலத்தட்டு மாட்டுறப்ப வந்து கரெக்டாக வந்து மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு ரகுராம் கேட்டோன்னே, இல்லை மாப்பிள்ளை தட்டு மாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் காட்டுவோம், அதான் எங்கள் சம்பிரதாயம் அப்படின்னோடனே மாயா குறுக்க புகுந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க புவனேஸ்வரியை. அது எப்படிங்க இப்போ மாப்பிள்ளையை பார்க்காம வந்து பொண்ணு தட்டு மாற்ற முடியும், அதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவெல்லாம் பேசுகிறா, பேசாமல் இருக்க மாட்டாளா அப்படின்னு அவள் கேட்டது என்ன தப்பு இருக்குன்னு ஜானகியும் கேட்டோன்னே, சரி நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நம்ம தட்டு மாற்றுவோம், அதுக்குள்ளே வந்து மாப்பிள்ளையை வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, இதை முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுக்க வைக்கிறீங்கன்னு மாயா மறுபடியும் கேட்க, இவள் வாயை மூட்டு சும்மாவே இருக்க மாட்டாளான்னு பத்மா பார்வதியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவள் வாயை மூட்டு பேசாமல் இருந்தால் தான் வேறு ஏதாவது நடந்துருமே, எந்த பிரச்சனையும் வராது, சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவை போய் அழைச்சிட்டு வாங்கன்னொன்னே இங்கே போய் வந்து ஜானகி போய் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பித்தா காணும். மாயா நீயும் கொஞ்சம் வாயேன் வந்து தேட அப்படின்னோடனே ரூமில் காணுமே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கீழே வந்து தேடுறாங்க. ஒவ்வொரு ரூமாக தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்து முடிச்சுட்டு கரெக்டாக வந்து கீழே வந்து காணுமே அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல எதுவாக இருந்தாலும் கீழே போய் சொல்லுவோம் பெரியம்மா, அதுக்கப்புறமேட்டுக்கு பெரியப்பா என்ன முடிவு பண்ணுறாங்களோ அப்புறம் பார்த்துக்கலாம், அவன் மாட்டுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைட்டு சும்மாவே சாமி ஆடுவா, இதில் வந்து புவனேஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் பிரச்சனையாயிடுமே அப்படிங்கிறப்ப அதுக்காக என்ன பண்ண முடியும், தானா இங்கே எங்கேயாவது தான் இருப்பா, அப்போ சொல்லி பார்ப்போம், தேடுனா கிடச்சிருவா, இங்கே வீட்டுக்குள்ளே எங்கேயாவது தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாயா தைரியம் கொடுத்துட்டு கீழே அழைச்சிட்டு வராங்க. ரகுராம் கிட்ட தனியாக போய் சொல்கிறாங்க, ஏன் நீ மட்டும் வந்திருக்க, ஜானகி எங்கே நம்ம பொண்ணு அப்படின்னு கேட்குறப்ப, ஏங்க தனாவை காணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் புவனேஸ்வரிலேருந்து எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு கண்ணாப்பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஏன் நினச்சிக்கிட்டு இருக்க நீ, முதல்ல வந்து உன் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டால் மாயாவை கேட்டால் மாயா கிடையாது, இவ தனான்னு, அப்போ இப்போ தனாவும் கிடையாது, கேட்டால் எங்கேயோ போயிட்டாங்கிற, என்ன ஏன் நினச்சிக்கிட்டு இருக்க, ஊர் முன்னாடி வந்து நீ சபையில் வந்து சொல்லி எங்களை வந்து ஏமாற்றி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா, இதே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கல. ஏன் உடனே வந்து புவனேஸ்வரி அண்ணா வந்து, ஏமா நீ இவங்க எப்போதுமே இப்படி தாம்மா, சரியான மொக்க குடும்பம், வாக்குங்கிறது கொடுக்குறது வந்து மற்றவங்களுக்கு தான் தவிர உனக்கும் சரி நமக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கு இவங்க மதிக்கவே மாட்டாங்க, இவங்க சரியான டுபாக்கூர் குடும்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே செம கடுப்பாயிட்டாப்புல வந்து சிவா வந்து வெளுத்து எடுக்கிறாப்புல அவங்க அண்ணனை அடிக்கிறப்ப செம சண்டையாகி போயிடுது. ரகுராம் வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த செகண்ட் வந்து தனா உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க நம்ம மாயா. அதோட பார்த்துட்டு சிரிக்கிறாங்க புவனேஸ்வரி. சாரு அதிர்ச்சின்றனே தெரியாமல் மகாலிங்கமும் சரி சாருவும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதோட வந்து ரகுராம் சிரிச்சிட்டு சந்தோஷமாக முடிக்கிறாங்க.